ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இந்த வருடத்தின் 2025ஆம் வருடத்தின் கார்த்திகை தீப திருநாள் எப்பொழுது வருகின்றது, அந்த தீப திருநாளில் எத்தனை விளக்குகள் ஏற்றினால் நல்லது, இந்த விளக்குகள் எங்கெங்கு ஏற்ற வேண்டும், செல்வ வளம் பெருகுவதற்கு, தரித்திரம் நீங்குவதற்கு, குடும்பம் சுபிக்ஷமாக பிரகாசமாக ஒளிமயமாக இருக்கணும்னா கார்த்திகை தீப திருநாள்ல எத்தனை விளக்குகள் எங்கெங்கு ஏற்ற வேண்டும், இதனுடன் சேர்த்து கார்த்திகை தீப திருநாள் வழிபாடை பற்றியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். எதற்காக இந்த கார்த்திகை தீபம் நம்ம கொண்டாடுறோம்? வீடுகளில் விளக்கேற்றி வைத்து விட்டு எதற்கு நம்ம விளக்கு வழிபாடு அன்றைய தினம் வழிபாடு பண்றோம்? இதை பற்றி இந்த பதிவில் நம்ம ஆரம்பத்தில் பார்த்துட்டு இதற்கப்புறமா இந்த கார்த்திகை தீப திருநாளில் எத்தனை விளக்குகள் எப்படி எங்கெங்கு ஏற்ற வேண்டும், இதை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். ஆதியும் அந்தமும் இல்லாதவர் இறைவன் சிவபெருமான் அப்படின்றது சிவனை வழிபடுறவங்க எல்லோருக்குமே தெரியும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலம்னா அது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை கோவிலை பற்றி பேசினாலே எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மலையில கார்த்திகை தீப திருநாள் அன்று மிகவும் சிறப்பாக கார்த்திகை தீபம் கொண்டாடுவோம். இந்த திருநாள்ல கார்த்திகை தீப திருநாள்ல அங்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. அங்க தீபம் ஏற்றின பிறகுதான் நம்முடைய வீடுகள்ல இந்த கார்த்திகை தீப திருநாளையே திருவிழாவாக கொண்டாடுவோம், வீடுகள்ல விளக்கேற்றி. இந்த தலத்துல, அதாவது திருவண்ணாமலையில ஜோதியாக அக்னி பிழம்பாக காட்சியளித்த சிவபெருமானுடைய அடிமுடியை காணுகின்ற ஒரு முயற்சியில தான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சிவனுடைய அடியை காண சென்றார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லுது. அதே மாதிரி படைப்பு கடவுளான பிரம்மதேவன் அன்னப்பறவை வடிவெடுத்து சிவனுடைய முடியை காண்பதற்காக மேலே மேலே பறந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தத்துல விஷ்ணுவும் பிரம்மாவும் சிவபெருமானுடைய தொடக்கத்தையும் முடிவையும் அறிய முடியாம தோற்றாங்க. இந்த சம்பவம் தான் இறைவனுடைய தொடக்கம் மற்றும் முடிவு இல்லாதவர் அப்படின்றத நமக்கு சொல்லுகின்ற ஒரு விதமாக இருக்கு. மனிதன் அடையக்கூடிய ஞானம் அப்படின்ற ஒரு உயரிய பேரு எதுனா ஜோதி வடிவம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஞானத்தை அடைந்தவர்கள் அகத்துல இருக்கக்கூடிய, நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய இருளை போக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய ஞான ஜோதி அப்படின்ற தத்துவத்தை சொல்லுகின்ற விதமாகத்தான் இந்த கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஆன்மீக காரணம் இதுதான். இறைவன் திருவண்ணாமலை தலத்துல அருணாச்சல மலை உச்சியில மிக பெரும் தீபமாக ஏற்றப்பட்டு அந்த தீபம் 11 நாட்கள் மிகவும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும். இந்த கார்த்திகை தீபம் இந்த வருடம் எப்பொழுது வருது அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது.
அதற்கு முன்பாக பரணி தீபம் ஏற்றணும். அந்த பரணி தீபம் எப்படி, எப்பொழுது ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் அப்படின்ற பதிவை நான் வரப்போகிற பதிவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கார்த்திகை தீப தினத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கும் முருகப்பெருமான் இருக்கின்ற கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களை அண்டியிருக்கும் எந்த விதமான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே போகும். உங்களை பிடித்திருக்கும் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக போகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவீங்க. இப்படி செய்யறதுனால வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எத்தனை விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்லது அப்படின்றத பார்க்கலாம். எல்லோருக்கும் சந்தேகம் இருக்கும், எத்தனை விளக்கு ஏற்றினால் ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லோருக்குமே இந்த சந்தேகம் இருக்கும். அதற்கு தான் இப்பொழுது பதில் பார்க்க போகிறோம். சரியா நீங்க 27 அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதாவது குறைந்தபட்சம் 27, அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம். புத்தம் புதுசா வாங்கின அகல் விளக்குல தீபம் ஏற்றிங்கன்னா ரொம்பவும் நல்லது. ஏற்கனவே சென்ற வருடம் நான் ஏற்றின அகல் விளக்குகள் இருக்குமானா அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சிருங்க. அதற்கப்புறமா அதில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். நம்ம ஏற்றுகின்ற தீபங்கள் எந்தெந்த இடத்துல வைத்து ஏற்றணும் அப்படின்றது சில வழிமுறைகள் இருக்கு. முக்கியமாக இந்த தீபம் ஏற்றும் பொழுது விளக்கெண்ணெய், பசுநெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே பயன்படுத்தலாம். இது நமக்கு நல்ல ஒரு அதிர்வுகளை வீட்டில் ஏற்படுத்தும். அதே மாதிரி வீட்டினுடைய தெற்கு திசை தவிர எல்லா திசைகள்லையும் தீபம் ஏற்றினீங்கன்னா தெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, எந்தெந்த இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். உங்களுடைய வீட்டிலுடைய முற்றம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல 4 தீபம் ஏற்றுங்க. பின்பக்கம் படிக்கட்டு இருந்தால் அதில் 4 தீபம் ஏற்றுங்க. கோலம் போட்டிருக்கீங்க வாசல்லன்னா அங்கே 5 தீபங்கள் ஏற்றுங்க. திண்ணை இருந்ததுன்னா 4 தீபம் ஏற்றுங்க. வாசல் நடையில் ஒரு 2 தீபம் ஏற்றுங்க. மாடக்குழி இருந்ததுன்னா வீடு வாசல்களில் மாடக்குழி இருக்கும், அதில் 2 ஏற்றுங்க. நிலைவாசல் படியில் 2, சுவாமி படிக்கட்டுக்கிட்ட 2, சமையலறையில் 1 தீபம், வீட்டு வாசலுக்கு வெளியே 1 தீபம், மொத்தம் 27 தீபம். இது குறைந்தபட்சம் ஏற்றணும். அதற்கப்புறமா நீங்கள் எங்கெங்கே வைக்கிறீங்களோ உங்களுடைய வீட்டினுடைய பால்கனியில், மொட்டை மாடியில், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வைக்கலாம். வீட்டினுடைய வாசற்படியில் லக்ஷ்மி அம்சம் நிறைந்த குத்து விளக்கை ஏற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். நீங்கள் அரிசி பொரிய நெய்வேத்தியமாக வைத்து சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக நம்முடைய பாவ வினைகள் ஏதாவது இருந்தால் அதுவும் போகும், தோஷங்கள் நீங்கும், சிவபெருமானுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாங்க. சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றினால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் பொதுவாகவே 6 மணிக்கு, கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக நம்முடைய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் மலையில தீபம் ஏற்றிடுவாங்க. அதை பார்த்து விட்டுட்டு அண்ணாமலையானுக்கு அரோகரா சொல்லிவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் பின்பற்றக்கூடிய சில வழிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, தீபம் ஏற்றின உடனேயே நீங்கள் அதை பார்ப்பீங்க. பார்த்துட்டு பூஜை அறையில் நேராக போய் விளக்கு ஏற்றக்கூடாது. உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசல் படியில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதற்கப்புறமா தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு அதற்கப்புறமா வீட்டிற்கு வெளியே போயிட்டு தீபத்தை ஏற்றாதீங்க. இது நிறைய பேர் இந்த தவறை பண்ணுறீங்க. அதனால தான் இந்த ஒரு கரெக்ஷன், அதனால தான் இதை நீங்கள் சரி செய்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதற்கப்புறமா முக்கியமான விஷயம், நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது அந்த விளக்கிற்கு அடியில் ஒரு தட்டு வைத்து ஏற்றலாம். இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது அந்த விளக்கிற்கு நம்ம மரியாதை கொடுத்து ஒரு ஸ்தானம் கொடுத்து ஏற்றோம். அப்படி ஏற்றினால் நல்லது. எங்களால் அப்படி முடியலமானா நிலைவாசல் படியில் ஏற்றக்கூடிய தீபத்திற்காவது அடியில் ஒரு தட்டு வைத்து தீபம் ஏற்றுங்க. இது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். குடும்பத்தில் வறுமை இருந்தால் நீங்கும். கண்டிப்பாக செல்வ செழிப்பிற்கு இது வழிவகுக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை நேரத்தில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் mahalakshmi தாயாரையும் வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் கோவில்கள்லையும் தீபம் ஏற்றுங்க. இது உங்களுக்கு தீப தானம் பண்ண ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அண்ணாமலையானுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். கமெண்ட்ல நமச்சிவாய அப்படின்னு டைப் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.